கொள்ளு ரசம் வைக்கிறதுக்காண்டி ஒரு கொத்து கொள்ளு நல்லா காலையிலே ஊற வச்சது. அது கூட ஒரு தக்காளி, ஒரு எட்டு பச்சை மிளகா, இதை குக்கரில் போட்டு ஒரு நல்ல ஒரு எட்டு விசில் அடிக்கிற மாதிரி வேக வைக்கணும். குக்கரை மூட வச்சு ஒரு எட்டு விசில் அடிக்கிற மாதிரி வேக வைக்கணும். கொள்ளு ரசம் வைக்கிறதுக்காக வேண்டி தேவையான மசாலா: மிளகு ஒன்றரை கரண்டி, அஞ்சு வ காஞ்ச வத்தல், ஒரு கரண்டி ஜீரகம், ஒரு இருமிச்ச பீஸு தோல் பீஸு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு வெங்காயம், ஒரு ஆறு ஏழு பூண்டு பல், தாளிக்கிறதுக்கு கடுகு, ரெண்டு வத்தல், எண்ணெய், தேவையான அளவு உப்பு, புளி கரைச்சி வச்சுருக்கு. இது எல்லாத்தையும் இடித்து எடுக்கணும். இடித்து எடுக்கணும். பாத்திரம் நல்லா காஞ்சிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. கொள்ளு நல்லா இதாகிட்டு வெந்து உடஞ்சிட்டு எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு வத்தல் சேர்த்துருக்காங்க. இடித்து வச்சுருக்க மசாலையை சேர்த்துருக்காங்க. காயப்பொடி கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. வேக வச்சுருக்க பருப்பு தண்ணியை சேர்த்துருக்காங்க. அது கூட புளி கரைச்சி வச்சுருக்க புளியும் சேர்த்துருக்காங்க. மல்லி இலை இல்லை. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்காங்க. நல்லா காரஞ்சாரமான கொள்ளு ரசம். ரசம் ரெடி ஆகிட்டு கொள்ளு ரசம். வாங்க ரசம் குடிக்கிறதுக்கு எல்லோரும் வாங்க. சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL.
எல்லோரும் வாங்க சாப்பிடுறது கொள்ளு ரசம், நல்லா காரஞ்சாரமான கொள்ளு ரசம், ஆஃப் ஆயில் வத்தல். எல்லோரும் சாப்பிட வாங்க.